Hi hello, iam venky. So இன்றைக்கி வந்து நம்ம விதை பார்க்க போகிறோம். ஸோ விதை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை இருக்கிற அந்த குண்டில் இருக்க தண்ணியை ஃபுல்லாமே நம்ம வந்து கீழே கடத்தி விடணும் கம்மாய்க்கு. ஸோ அது என்ன மாதிரி மெத்தடில் பண்ணுவாங்க நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். இந்த வீடியோலையுமே அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அது எல்லாமே இப்போ பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் எவ்வளோ தூரம் பண்ணோம் அப்படின்றத, எந்த மாதிரி பண்ணோன்றதை உங்களுக்கும் காட்டுறேன். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக ஓரளவுக்கு இறங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ விதை பாவணும். ஸோ விதையை வந்து நம்ம பாவிட்டு நாற்று நடுற மாதிரி நம்ம வந்து பண்ணலை, டேரெக்டாகவே பாவ போகிறோம். ஸோ நம்ம இப்போ விதையை ஃபுல்லாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போய் கொடுத்து பாவ ஆரம்பிக்க வேண்டியதான். வீடியோ பாருங்கள் வாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் வந்து தண்ணியை வந்து வடி விட்டுருக்கோம். ஸோ ஒரு மூட்டையில் நல்லா கட்டிக்கணும். நல்லா கட்டிட்டு அப்படியே இழுத்துகிட்டே போகணும். இப்படியே நம்ம நாலு ஏக்கருக்கு பண்ணி ஆகணும். ஃபுல்லாக இழுத்துகிட்டே போனோம்னா அதை அப்படியே அங்கேருந்து ஜாயின் பண்ணி அப்படியே இங்கே ஒரு கேப் தெரியுதா, அப்படியே இந்த வழியாக கொண்டு போய் அங்கே ஒரு கேப்பு, அப்படியே அந்த கடைசியில் அந்த மாடு நிற்கிதா அங்கே வந்து கம்மா இருக்குது, அதுக்கிட்ட வந்து தள்ளி விடணும் தண்ணியை. அந்த வேலை தான் இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். எங்கேருந்து பண்ணோன்னா இந்த குண்டுலேருந்து இங்கேருந்து அப்படியே வந்து தண்ணியை கடத்தி திருப்பி அப்படியே இதே சைடு கடத்தி அப்படியே அந்த சைடு கடத்தணும். அதே மாதிரி இப்போ அந்த சைடு இருக்குல்ல, அந்த போஸ்ட் கம்பி இருக்குல்ல, அந்த சைடு குண்டையுமே ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ வந்து கடைசி அந்த ஒரு குண்டு அங்கிட்ட ஒரு குண்டு இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே விதை பார்க்கணும். கண்டினியூ பண்ணுவாங்க. விதை போட இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வந்து விதை போகிற அளவுக்கு இன்னும் எக்ஸ்பர்ட் ஆகலை. விதையை வந்து எடுத்து கொடுக்குறதுக்குலாம் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம். இன்னும் விதை வந்து பாவறதுக்கு எக்ஸ்பர்ட் ஆகலை. அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து காலியாக காலியாக அதை ஃபுல்லாக எடுத்து கொடுக்கணும். இப்போ வந்து சாக்கில் நம்ம வந்து நெல்லை அள்ளிட்டு போயிட்டுருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து போட்டுட்ருக்காங்க, நெல் விதை பாவிட்டுருக்காங்க.
இங்கிட்டு ஒருத்தவங்க போடுறாங்க, அப்புறம் இங்கிட்டு ஒருத்தவங்க, அப்புறம் பின்னாடி அங்கே ஒருத்தர் போட்டுட்ருக்காங்க. மொத்தம் மூணு பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம அள்ளி கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு பதினொரு மணிக்குள்ள முடிஞ்சிட்டா வேலைக்கு போயிடலாம். இப்போ வந்து இந்த கடைசி குண்டை போட்டுட்ருக்காங்க. இதை அப்படியே போட்டு முடிச்சா இந்த குண்டெலாம் போட்டாச்சு. இப்போ அங்கே ஒரு குண்டு, அப்புறம் அந்த ஒரு கடைசி குண்டு மட்டும் இருக்குது. அது ரெண்டையுமே போட்டுட்டு அங்கிட்டு மேலே ஒரு நாலு குண்டு இருந்துச்சுன்னா அங்கே போடணும். இது எல்லாமே இப்போ விதைச்சாச்சு ஃபுல்லாமே. பார்த்தீங்கன்னா தெரியும் விதைச்சது சின்ன சின்னதாக தெரியுது, டாட் டாட்டா. இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, அது எல்லாமே நெல் தான் நம்ம விதைச்சது. அது ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி ஓட விட்டுறணும், அப்புறம் தான் விதைக்கணும். காலையில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். எல்லா தண்ணியுமே ஓடிடுச்சு, உடஞ்சது வழியா ஓகே வழியா. விவசாயம் பண்ணுறது ஒன்றும் அசால்ட்டான வேலை கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனால் அந்த வேலையை வந்து நம்ம ஈஸியாக பார்த்து கற்றுக்கிட்டோன்னா மித்த எல்லா வேலையுமே நம்மளுக்கு அசால்ட்டாக போயிடும். ஏன்னா இருக்கிறதுலே டிஃபிகல்ட்டானது இதுதான். இப்போ மேலே அங்கே தெரியுதா, மேலே இருக்க அந்த ரெண்டு குண்டுமே இப்போ நம்ம போட போகணும். வாங்க போகலாம். நாலு குண்டுக்கு ஒரு முக்கால் மூடை, இதில் ஒரு அரை மூடை இருக்குது, இன்னொரு கா மூடை அங்கிட்டு இருக்குது. அதை போய் தூக்கிட்டு வந்துடும் திருப்பி. இதை நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு எடுத்து கொடுத்துடணும். இன்னும் அவங்க முடிச்சுட்டு வரல, வரட்டும். இதை போட்டு முடிச்சுட்டு வேலை முடிஞ்சுங்க. அடுத்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு கழிச்சு பொடி போட வரணும். யூரியா காம்ப்ளெக்ஸ் மிக்ஸ் பண்ணி எல்லா குண்டுக்கும் போடணும், அதையும் அள்ளி கொடுக்கணும். முதல்ல இதை முடிச்சுட்டு போயிடும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு, கிளம்பிட்டுருக்கோம் வீட்டுக்கு. பாகம் இரண்டு, இது பாகம் இரண்டு முடிஞ்சுச்சு. பாகம் மூன்றில் சந்திப்போம். பை பை பாய் சொல்கிறா யாரா? வீடியோ யூடியூப்பில் பாரு. பாய் சொல்கிறா.
Tata, bye bye.